யார் உண்மையான குற்றவாளி, யார் பொய்யான குற்றவாளி அப்படின்னு சொல்லி எப்படி சார் முதல்ல ஃபைன் பண்றது?
armstrong வந்து டச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாவே அதற்கு இணையான தகுதியான டீம் யாரு அப்படின்னு காவல்துறையை வந்து யோசிக்க வச்சார். இந்த ஆருத்ரா கோல்டு சம்பந்தமா ஒருத்தன் வந்தானே அவனா, அங்க வந்து தீபக் ராஜ் கொலையில திருநெல்வேலியில வந்தாங்களே அதே மாதிரிதான் இங்க வந்தாங்க. ஏன்னா சரணடைந்து விட்டார் அப்படின்னா அவர் நாம் கைது செய்து விட்டார்னு அர்த்தம். ராமர் பாண்டியர், தீபக் ராஜா போன்றவருடைய கொலையோடு ஒத்திருந்த காரணத்தினால் தென் மாவட்டத்தோடு தொடர்பா. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா துரை வந்து நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் பல மாவட்டங்களில் போய் கொலை செய்கிறாரு. சில மாவட்டங்கள் கூலிப்படைக்கும் வந்து அவர் போயிருக்கிறார். ஒரு ரகசிய குரல் வருது. அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, அந்த 6 பேரும் ஒரு இடத்தில் வந்து சரணடைவார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வரும். இது காவல்துறை கூட வந்து திட்டமிட்டால் இவ்வளோ பெரிய பிளானை பண்ண முடியாது. வந்து malarkodi என்கின்ற ஒரு பெண், இந்த malarkodi அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தானா? ஆற்காடு சுரேஷ் வந்து யாருக்குன்னா அஞ்சலை என்பவருடைய காதலன்.
பாஜக அஞ்சலையோட காதலன்.
நீங்கள் அப்படி சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பல்ல.
இல்லைங்க,
அது புளியந்தோப்பு அஞ்சலை, கஞ்சா வியாபாரி அஞ்சலை, பாப்புலர் அஞ்சலை, அப்படிதான் எனக்கு அந்த அம்மாவை தெரியும். ஆற்காடு சுரேஷ் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டவர் தான் அஞ்சலை.
ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கும் மடைமாற்றுவதற்குமாக இப்படியாப்பட்ட என்கவுண்டர்கள் நடக்கிறதான்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் கிட்ட இருக்கு சார்.
கவுண்டர் அப்படின்னா அட்டாக், அதுக்கு கவுண்டர் அட்டாக், திருப்பி தாக்குதல். அஞ்சலை ஒரு கஞ்சா வியாபாரி. அந்த துரை என்பவர் வந்து கஞ்சாவை வந்து சென்னைக்கு சப்ளை பண்றவர். ஒரு 3-4 நாட்கள்ல திட்டமும் செயல்பாடும் யார் என்பதை நெருங்கி விட்டார்கள்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் முன்னாள் காவல் ஆணையர் திரு ராஜேந்திரன் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். Globe 360 உங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் சந்திக்கிற பொழுது ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஏன்னா உங்கள்கிட்ட நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குற பொழுது இந்த உலகத்தை, குளோப்னா உலகம், உலகத்தை 360 டிகிரியுமே படம் எடுக்க போகிறோம். ஏன்னா அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த ஒரு யூடியூப்பா அப்படின்னு கேட்குற பொழுது நீங்கள் கொடுத்த விளக்கம் இருக்குது, அது வந்து பிரமிக்கிற மாதிரி இருந்துச்சு. எதுக்குப்பா இந்த பேரை தேர்ந்தெடுத்தீங்க? எல்லா யூடியூப்காரங்க வர்றாங்க, இருந்தாலும் Globe 360ன்னு ஏன் பேர் வச்சிங்கன்னு கேட்டபோது, இந்த உலகம் வந்து 360 டிகிரியில் இயங்குது சார், அந்த 360 டிகிரிக்குமே வந்து ரீச் ஆகிற மாதிரி என்னால் படம் எடுக்க முடியும்னு பெரிய கான்ஃபிடென்சியலாக நீங்கள் சொன்ன இன்ட்ரோடக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக மிஸ்டர் டோமினிக், உங்களை போன்ற இளைஞர்கள் உண்மையை உறக்கச் சொல்வதற்கு இந்த ஊடக உலகத்துக்கு வர வேண்டும்.
சார்
இப்போ என்ன தலைப்பை நோக்கி நீங்கள் என்கிட்ட வந்திருக்கீங்க?
இப்போ சார் தலைப்பு நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். பட் இப்போ நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையிலேருந்து தான் நம்மளோட தலைப்பும் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்லி. கான்ஃபிடென்ஷியல் அப்படிங்கிறதே வெளியில் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இன்றளவு பார்த்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய பல செயல்களில் நம்ம கான்ஃபிடென்ஷியலை உடச்சி நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்கிற இடத்துல இருக்கும். அண்மையில் நடந்த armstrong அவர்களோட படுகொலை பற்றி பல விஷயங்கள் நாளுக்கு நாள் புதுசாக பிரேக்கிங்ன்ற பேரில் வந்துட்டு இருக்கு. இவங்க உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, புது புது நபர்கள் வந்து உள்ள அறிமுகமாகறாங்க, ஏதோ ஒரு மாவட்டங்களில் நடக்கக்கூடிய என்கவுண்டர்கள் armstrong கொலையில வந்து சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற வார்த்தைகளையும் அப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ முதல்ல நம்ம எந்த விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையை தொடர்ந்து இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை அப்படிங்கிற பொதுப்படையான கருத்துக்களை நம்ம தொடர்ந்து கேட்டிருப்போம் சார். இப்போ நீங்க ஒரு காவல் அதிகாரி அப்படிங்கிறத தாண்டி மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் கையிலே தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கீங்க. அதற்கான காரணம் நீங்க ஒரு சிறப்பான விசாரணை அதிகாரி அப்படின்னு. இப்போ உங்களை பத்தின பயோடேட்டா கொடுக்கும் போதுமே அதுல நம்ம பார்க்கும்போது ரொம்ப சென்சேஷனல் ஏரியா இன் சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய காசிமேடு பகுதியாக இருக்கட்டும், யானை கவுனியாக இருக்கட்டும், மதுரை மாதாவரம் வரை வந்து பல பகுதிகளில் நடந்த பல வழக்குகளில் நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்து அதை கரெக்டான சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நடந்த அந்த armstrong கொலை அப்படிங்கிற மாதிரி பயங்கர சென்சேஷனல், அதை தாண்டி நீங்கள் உடச்சி பல விஷயத்தை பேசக்கூடிய இடங்கள்ல நிற்கிறீங்க. இது எங்கெங்கெல்லாம் தொடருது, யார் உண்மையான குற்றவாளி, யார் பொய்யான குற்றவாளி அப்படின்னு சொல்லி எப்படி சார் முதல்ல ஃபைன் பண்ணுறது?
அதாவது குற்றவாளிகளை ஒரு சம்பவம் நடந்த போது இப்போ சம்பவத்துடைய தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே பல கேள்விகளுக்கு விடைகளை சொல்லிடும்.
ம்
சம்பவத்தின் தாக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவரை வந்து ஒரு கேமஃப்ளாஜ் பண்ணி இவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை வடசென்னையில், இவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவரை சுற்றி எப்பொழுதுமே வந்து 50 பேர் இருப்பார்கள். மாதம் மாதம் வந்து மிகப்பெரிய கூட்டத்தை கூடி சாப்பாடு போடுகிறவர். எப்போதுமே இவரை பார்ப்பதற்கு அல்லது யோசனை கேட்பதற்கு, உதவி கேட்பதற்கு, என்னங்க தான் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தனக்கு நீதி கேட்பதற்கு அப்படிலாம் பார்த்து எப்போ பார்த்தும் கூட்டத்தோடே உட்காந்துருக்கிற ஒரு ஆள். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஆளை கொலை செய்வதற்கு, ஒரு ஆளுமையை கொலை செய்வதற்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னாவே வந்து அவங்க எவ்வளோ பெரிய டீமை கொண்டு வரணும்னு முடிவெடுத்தாங்க பாருங்கள், அதுலேயே ஒரு விடை இருக்குது.
ம்
அப்போ ஒரு படை திரட்ட வேண்டியிருக்கு. அந்த படையை திரட்டுறதுல என்னென்னா 10 பேர் கொண்ட இன்ஃபார்மெண்ட்ஸ், அதாவது சர்வேலைன்ஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் 10 பேர். ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கொலை செய்யணும் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்கை வந்து டச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாவே அதற்கு இணையான தகுதியான டீம் யார் அப்படின்னு காவல்துறையை வந்து யோசிக்க வச்சோம்.
காவல்துறை. சரி, அவர் வந்து இம்மிடியட்லி ஆஃப்டர் that அந்த சம்பவத்துக்கு வந்தபோது, ஏப்பா இந்த ஆருத்ரா கோல்டு சம்மந்தமாக ஒருத்தன் வந்தானே அவனா, இந்த ஆற்காடு சுரேஷ் போன வருஷம் செத்து போயிட்டானே அவன் பழிக்கு பழி வாங்கியிருப்பானா, அல்லது இந்த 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 சொமாட்டோ ட்ரெஸ் போட்டு வரணும்னா கேமஃப்ளேஜ் பண்ணி 6 பேர் ஒரு டீம் வந்தாங்களே, அதே மாதிரி வந்து அங்கே வந்து தீபக் ராஜ் கொலையில் திருநெல்வேலியில் வந்தாங்களே அதே மாதிரி தான் இங்கே வந்தாங்க, ராமர் பாண்டியன் கொலைக்கு 10 + 6 பேர் வந்தாங்களே அதே மாதிரி தான் இங்கே வந்தாங்க. இப்படி கம்பேரிசன் ஊடக உலகம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து வந்த அந்த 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 இறப்பிற்கு வந்து சேர்ந்த அத்தனை பேருமே வந்து வழக்குரைஞர்களும் காவல்துறையில் முன்பு பணியாற்றியவர்களும், ஏன் திருமாவளவன் கூட காவல்துறையில் முன்பே பணியாற்றியவர்.
ம்
அவர்களுக்கு அவர்களை சுற்றி அப்போ பல்வேறு நண்பர்கள்லாம் வந்து பல்வேறு குற்ற சம்பவங்களுக்கு உதவி கேட்க வருகிற பொழுது அவன் ஆனால் அவன் வெட்டினவெல்லாம் வேற ஆள்னா இவனு வந்து ஆஜர்படுத்திட்டாங்கண்ணா அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து காவல்துறை சேர்ந்தவர்களுக்கு பழசு, பொதுமக்களுக்கு இது புதுசு. இது அங்கே தான் இருக்கு. காவல்துறை பல விடைகளை இப்போ அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா வெட்டினவங்க யார் அப்படின்னு 1000 பேர் 1000 கோணத்தில் பயணம் செய்தாலும் இந்த சென்னை மாநகரத்தினுடைய முன்னாள் கமிஷனர் ஒரு பேட்டி அன்னைக்கு கொடுத்தார். கொடுத்தோடனே வந்து ஒரு இலக்கை அடையாளம் காமிச்சிட்டார்.
ம்
என்ன இலக்கை அடையாளம் காமிச்சார்? அந்த வந்து இதை செய்தவர்கள் ஆற்காடு சுரேஷும் அவருடைய சகாக்களும் அப்படிங்கிற பதிலை அவர் சொல்லிட்டார். அப்போது எப்படி இவர் வந்து ஆற்காடு சுரேஷும் அவருடைய சகாக்களும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாரு? அந்த முன்பகை எத்தனை பேர், முன்பகை எத்தனை பேர் அப்படிங்கிறத வந்து இந்த உலகமே வந்து காவல்துறைக்கு சொல்லிடும். ரைட், அந்த 8 பேரையும் கைது செய்து விட்டோம் அப்படிங்கிறது தான் தகவல். அந்த 8 பேர் எப்படி கைது செஞ்சாங்க, கைது செஞ்சாங்களா சரணடைந்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிற பொழுது அவர்கள் வந்து சரணடைய செய்து சென்றார்கள்.
ம்
சரணடைந்தால் நாங்கள் கைது செஞ்சால் தான் அவர் சரண் அடைந்து விட்டு தான் அர்த்தம், இல்லை அவர் ஓடிட்டே இருக்கிறதா தான் அர்த்தம். சரணடைவதும் கைது செய்வதும் ஒரே கத்தியில் 2 sharp, two side of sharp edge weapon மாதிரி ஒரே நிகழ்வுடைய 2 பெயர்கள் தான். ஏன்னா சரணடைந்து விட்டார் அப்படின்னா அவர் நாம் கைது செய்து விட்டார்னு அர்த்தம். ஆக சரணடைவதற்கு முன்பு அவங்க activities immediately after the incident, அதாவது இதெல்லாம் வந்து காவல்துறை லாங்குவேஜில் அதான் சொல்கிறார் இல்லையா திரு அருண் அவர்கள், அவர்களுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில் பேசப்படும்.
ம் புரியுமோ?
எங்களை மாதிரி காவல்துறையில் இருக்கிறவர்கள் இம்மிடியட்லி ஆஃப்டர் the occurrence வந்து அவர் என்ன மனநிலையில் இருப்பான், துடிதுடிப்பான், மறைய போவான், சட்ட வல்லுநர்கிட்ட கேட்பான், சரணடைவதா அல்லது ஓடிப்போவதா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொன்னார்கள், யார் உடல் பயணம் செய்தார்கள் அப்படிங்கிறது தான் வந்து கேள்விக்குறிகளாக இருந்தது. அதுக்கு ஒரு விடையாக வந்து அவர் வந்து சொன்னது தான், நாங்கள் 8 பேரை வந்து கைது செய்து விட்டோம் அப்படிங்கிற பதில். அதில் வந்து அவர் அடையாளம் காட்டினது வந்து ஆற்காடு சுரேஷ், அவருடைய தம்பி பொன்னை பாலு, அவர் ஒன் ஆஃப் the organiser.
ம்.
அவர் வந்து தனது அண்ணனுடைய கொலைக்கு அவருடைய பிறந்த நாளுக்குள் அதை செய்து கொடுக்க வேண்டும், இதுதான் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். அப்படியே அப்படி பெரிய வட்டத்தை போட்டு நீங்கள் குலோப்னு சொன்னீங்க இல்லைங்களா, 360 டிகிரியில் படம் எடுத்துட்டு அப்படியே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டே வரும்போது திட்டம்.
ஆமாங்க.
புன்னைப்பாலு சரண்டர் ஆயிருக்காரு. புன்னைப்பாலுக்கு நோக்கம் என்ன? நோக்கம் அப்படிங்கிறதுல தன்னுடைய அண்ணன் இறந்தது. அப்போ திட்டம் அப்படிங்கிறது போது இறந்த நாட்களுக்குள் அவர் அந்த அவருடைய பிறந்த நாளுக்கு காணிக்கையை கொடுப்பது நோக்கம். ஸோ திட்டம் தெரிஞ்சு போச்சு, நோக்கம் தெரிஞ்சு போச்சு. திட்டமிட்டவர் யார் அப்படிங்கிறதுல திட்டமிடுவது சாதாரணமான விஷயம் அல்ல.
கண்டிப்பா சார்.
இது பல்வேறு கொலைகளோடு தொடர்பு படுத்தி பார்க்கிற பொழுது மோட சாப்பிராண்டி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது கொலை செய்கிற விதம்.
ம்.
அந்த விதம் அப்படிங்கிறது வந்து ராமர் பாண்டியர், தீபக் ராஜா போன்றவருடைய கொலையோடு ஒத்திருந்த காரணத்தினால் தென் மாவட்டத்தோடு தொடர்பா, தென் மாவட்டத்தோடு தொடர்பா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம். தென் மாவட்டத்தோடு பண்ணால் இப்போ துரை அப்படிங்கிறவர் வந்து திருச்சியிலிருந்து அவர் வந்து பல்வேறு தேனி மற்றும் போடி போன்ற மலைப்பகுதியிலிருந்து அவருக்கு வந்து கஞ்சா வந்து திருச்சியில் வாங்கி அவர் வந்து சென்னைக்கெல்லாம் அனுப்புகிற பழக்கம் இருக்குது. அவர் வந்து 60 வழக்குகள் அவர் மேலே இருக்குது. அவர் இப்போ இவரையும் அவரையும் வந்து இப்போ அவர் பார்த்தீங்கன்னா துரை வந்து நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் பல மாவட்டங்களில் போய் கொலை செய்கிறாரு.
ம்.
சில மாவட்டங்கள் கூலிப்படைக்கும் வந்து அவர் போயிருக்கிறார். அப்படி கூலிப்படைக்கு போயிருக்கிறப்ப அவரோடு தொடர்பு கொண்டவர் தான் வந்து நவீன் என்கிறவர். நவீன்கிறவர் யார்? தீபக் ராஜாவை கொலை செய்துவிட்டு இம்மிடியட்டாக அந்த வாகனத்தில் அந்த 6 பேர் 10 பேர் கொண்ட கும்பல் சர்வேலன்ஸ் பண்ணிவிட்டு அந்த 6 பேர் இமிடியட்டாக போய் சம்பவத்தை நடத்தி முடித்து விட்டு ஒரு வண்டி ஏறி அவர்கள் செங்கல்பட்டை நோக்கி பயணம் செய்தார்கள் என்று அன்னைக்கே வந்து அந்த சீன் நமக்கு கொடுத்துச்சு.
தீபக் ராஜா கொலையில. ஆமா.
அந்த சீன் கொடுத்த கதை படம் பார்த்து கதை சொல் போல இது அனைவருக்கும் தெரிந்த உண்மையாக இருந்துச்சு. அந்த செங்கல்பட்டுக்கு வந்த காரு அப்படியே சென்னைக்கு போச்சு, ரைட். ஆனால் அவர்கள் இறக்கி விடப்பட்ட துரையோட வீடு. துரை என்கிற துரைசாமி தான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அதன் பிறகு அவர்கள் அங்கே ஒருத்தர் சொல்கிறான், யார் சொல்கிறா? அங்கே ஒரு VVIP அப்படிங்கிறவங்களா, அவன் பேர் யார்? ஜாக்குவார்.
ம்.
என்னங்க ஜாக்குவார் என்கின்ற ஜேக்கப் அப்படிங்கிறான். Who is the Jaguar? ஜாக்குவாரை இயக்குவது யார்? இதெல்லாம் வந்து சமூகத்தில் காவல்துறையில் இருக்கிற அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டிய முகவரிகள். அவிழ்க்கப்படாத முடிச்சுகள்னால் கடுமையாக இருந்தால் தெரிந்து கொள்ள வேண்டிய முகவரிகள். அந்த ஜாக்குவார் ஜேக்கப் என்கிறவர் தான் இந்த தீபக் போன்றவர்கள்லாம் வந்து தீபக் ராஜாவை கொலை செய்தார் பார்த்தீங்களா, நவீன முறையில் கொலை செய்ததனால் அவர் பேர் நவீன் வைங்களேன். அந்த நவீன் புறப்பட்டு வந்து திருச்சியில் தங்கின போது அங்கே ஒருத்தர் ஒரு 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 ரகசிய குரல் வருது.
ம்
அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, அந்த 6 பேரும் ஒரு இடத்தில் வந்து சரணடைவார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. எந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்துச்சு? யார் சரணடைவார்? திண்டுக்கல் சரணடைவார்கள், திருநெல்வேலி சரணடைவார்கள் என்று காவல்துறைக்கு தகவல் கொடுத்தது யார்? அதற்கான ஏற்பாடுகளை செய்தது யார்? அங்கே தான் வந்து அந்த ஃபினான்சியர், அந்த நோக்கம்லாம் அங்கே மறைஞ்சிருந்துச்சு. அதே போல தான் இங்கே வந்து இந்த 8 பேரை வந்து சரணடை சொன்னவர்கள் யார்? இதுக்கு ஃபினான்ஸ் பண்ணியவர்கள் யார்? என்னங்க, இவர்களெல்லாம் வந்து நீங்கள் போங்க, செய்யுங்க, செஞ்சு முடிச்சோடனே இந்த இடத்துக்கு வாங்க, இப்படி சரணடைங்க, இதற்கான செலவு தொகையை வச்சுக்கோங்க, இந்த 3 பைக் வச்சுக்கோங்க, இந்த 6 வெடிகுண்டை கொண்டு போங்க, 6 அருவா கொண்டு போங்க, முன்னாடியே 10 பேர் போய் சர்வே பண்ணுங்கன்னா, இது காவல்துறை கூட வந்து திட்டமிட்டால் இவ்வளோ பெரிய பிளானை பண்ண முடியாது.
ம்
ஸோ இவ்வளோ பெரிய பிளானை வந்து பண்ணுற அளவுக்கு தமிழகத்தில் இருக்கிற A+ குற்றவாளிகள் கொஞ்ச காலமாக அவங்கள வந்து சரியாக கவனிக்காதனால அவங்க வந்து பட்டாக்கத்திகளை கேக் வெட்டுவதும் என்னங்க இது மாதிரியான ECR போன்ற வந்து தோட்டங்களில், தோட்ட வீடுகளில் வந்து சந்திப்புகளை நடத்துகிறதும், திருமங்கலம் போன்ற இடங்களில் வந்து வெடிகுண்டு கூட்டத்தை நடத்துவதும், அங்கே கூட்டத்தோடு கைதாவதும் போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து காவல்துறையுடைய ஒரு புனிதமான இடத்தை, கண்ணியத்தை அல்லது ஒரு ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான தமிழக காவல்துறை என்கின்ற பெயரை அவர்களும் அறிந்திருந்த போதிலும் என்ன பண்ணிடும் அதுக்கு மேலே நாங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க உணர்த்தி கொண்டிருந்தார்கள்.
ம்
அதையெல்லாம் வந்து இப்போ வந்து காவல்துறை தமிழக முதல்வருக்கு இவர்களை ஓவர் பவர் பண்ணி தமிழக மக்களை அமைதிப்படுத்துவது எப்படி, இவர்களெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வரது எப்படி, பல முறை வந்து கூட்டம் செய்ய தமிழக முதல்வரை பொறுத்தவரை காவல்துறையும் IAS அதிகாரிகளையும் கூப்பிட்டு செங்கல்பட்டுக்கெல்லாம் ரெவ்யூவுக்கு போனார், கடலூருக்கு ரெவ்யூவுக்கு போனார், கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து திருச்சிக்கு ரெவ்யூ மீட்டிங் போனார். இங்கே வந்து அந்த ரெவ்யூ வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா இங்கே போடப்பட்டிருந்த அதிகாரிகள் அவரை வந்து அவர் சொன்னதை கேட்கவில்லை, அவர் சொன்னதை வந்து கேட்பது போல் நடித்தார்கள், அதை அமுல்படுத்தவில்லை, ஏமாற்று வேலை மாதிரி பண்ணி கொண்டிருந்தார்கள்.
ஏமாற்று வேலை மாதிரி.
எனவே இதற்கு உரிய அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நீடு அவருக்கு வந்துச்சு.
யாருக்கு? தமிழக முதல்வருக்கு. அந்த அடிப்படையில் தான் இப்போ போட்டிருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியுடைய டிரான்ஸ்ஃபர்.
ம்.
இந்த அரசியல் மட்டுமில்லை, இந்திய அரசியலையே புரட்டி போட்ட அல்லது டெல்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் armstrong கொலை வழக்கு அதில் வந்து உண்மையான எதிரிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆயிரக்கணக்கான மக்கள் ஊர்வலம் போயிருக்கிறாங்கிற செய்தி ஊடகத்தின் வாயிலாக நமக்கு தெரிய வருது.
ஆமாம் சார்.
இப்போ இது வந்து இவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்க வந்து இந்த குற்றவாளிகளை மட்டும் கைது செய்தது அவருக்கு ஏற்புடையதாக தோன்றவில்லை. அவருக்கு பல்வேறு திசை கருத்துகள் சொல்லப்படுகிற காரணத்தினால் அவர் கவர்னரை போய் பார்த்து முதன்முறையாக பாதிக்கப்பட்டவருடைய மனைவி தனது மாநிலத்தினுடைய காவல்துறையுடைய பயணத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் பயத்தில் போய் கவர்னரை சந்தித்து மனு கொடுக்கிற அளவிற்கு வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது என்றால், அதனால தான் இது பேசுபொருளாகவே போய் கொண்டிருக்கிறது.
ம்.
யாரும் வந்து இதில் திருப்தி அடையவில்லை. ஆக இப்போ வந்து அதன் பிறகு ஒரு 3 பேர் சரணடைந்தாங்க. 8 பேருக்கு பிறகு 3 பேர். அந்த 3 பேருக்கு பிறகு இன்றைய தினம் ஊடகங்கள் நமக்கு அடையாளம் காட்டியது 3 பேர். அந்த 3 பேர் ஓரளவு கிட்டத்தட்ட இந்த எபிசோடை வந்து நெருங்குகிறார்கள். இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற பொழுது இங்கே வந்து malarkodi என்கின்ற ஒரு பெண், தோட்டம் சேகருடைய கதையை போனால் நீங்கள் இன்னொரு திரைப்படம் அங்கே அதுக்கு பின்னணியில் வந்து அவர் செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி முறை, அந்த ஆட்சி முறையில் அசைக்க முடியாத ஆளுமையாக இருந்த வீரமணிக்கும் சேகர் என்கின்ற தோட்டம் சேகருக்கும் என்ன சண்டை? இந்த malarkodi அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தானா? அவர் ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தால் இந்த தோட்டம் சேகர் கொலை செய்யப்பட்டதற்காக வந்து வீரமணி கொலை செய்யப்பட்டாரா? தோட்டம் சேகர் அதாவது கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடி அசைந்ததா அப்படிங்கிற மாதிரியான கதை வந்து மலர்கொடியின் பின்னாடி, மலர்கொடிக்கு வந்து தோட்டம் சேகர் 3வது காதலி அன்று மனைவி அப்படிங்கிற ஒரு புள்ளியில் போய் நிற்குது. நேற்றைய தினம் வந்து இந்த ஊடகங்கள்லாம் வந்து கேட்ட கேள்வி, armstrong கொலை கூலிப்படைக்கு 50 லட்சம் கொடுத்தது யார், யார் அந்த பெண் அப்படிங்கிறது தான் வந்து நேற்றுக்கு நீங்கள் கேட்குற போது இருந்த கேள்வி.
ஆமாம் சார்.
அந்த பெண் தான் malarkodi அப்படின்னு வந்து காவல்துறை உங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு பதிலை கொடுத்துருக்குது.
ம். தோட்டம் சேகரோட மனைவி.
இந்த தோட்டம் சேகருடைய மனைவி. இந்த malarkodi எப்படி வந்து இந்த வழக்கில் தொடர்புடையவராக மாறுகிறார் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, malarkodi இந்த
ம்.
புன்னை பாலுடைய மைத்துனர் வக்கீல் அருண் மற்றும் அங்கே வந்து
ம்.
திருவள்ளூரில் இருக்கிற சதீஷுடைய அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, திமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞர் இணைப்பாளர் குமரேசன் அப்படிங்கிறவரோடும் என்பவருடன் அந்த குமரேசனுக்கும் அருளுக்கும் நெருங்கிய தொடர்புடையவர்.
ஆமாம் சார்.
என்னங்க, அருளுக்கும் இந்த குமரேசனுக்கும் இதில் வந்து குமரேசுடைய மகன் சதீஷுக்கும் வந்து திருவள்ளூரில் வந்து இந்த டிரான்சாக்ஷன் பணம் கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆக மொத்தம் திமுகவில் இருக்கக்கூடிய குமரேசன், அதிமுகவில் இருக்கக்கூடிய malarkodi
ஆமாம், இவங்க வந்து மயிலாப்பூரை சேர்ந்த மலர்கொடிக்கும் திருவள்ளூரை சேர்ந்த
குமரேசன், குமரேசன் மகன்
குமரேசனுடைய மகன் சதீஷு, வழக்குரைஞர் அருள் இவர்களெல்லாம் வந்து புன்னைபாலுக்கு சொந்தக்காரர்கள்.
அருள்,
புன்னைபாலு ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி. ஆற்காடு சுரேஷ் வந்து யாருக்குன்னா அஞ்சலை என்பவருடைய அஞ்சலையினுடைய காதலன்.
பாஜக அஞ்சலையோட காதலர்.
நீங்கள் அப்படி சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பல்ல.
இல்லைங்க, இப்போ நிறையா ஸ்டீமில் அப்படி வருது.
அப்படி வருதா?
ம்.
நீங்கள் அப்படி சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பல்ல.
சரிங்க சார்.
எனக்கு தெரிஞ்சு நான் வடசேரியில் வேலை பார்த்ததுனால அது புளியந்தோப்பு அஞ்சலை, கஞ்சா வியாபாரி அஞ்சலை, பாப்புலர் அஞ்சலை, அப்படி தான் எனக்கு அந்த அம்மாவை தெரியும்.
ஆ. ஓகே. சரிங்க சார்.
அந்த அஞ்சலை ஆற்காடு சுரேஷுடைய காதலியாக இருந்தவர். ஆனால் காதலியாக இருந்த பிறகு நீண்ட தாலி கட்டி திருமணமும் செய்து கொண்டார். ஆற்காடு சுரேஷ் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டவர் தான் அஞ்சலை. ஆக அஞ்சலை தன் கணவரை கொண்டவரை பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் இருந்திருக்கிறது என்கின்ற அவிழ்க்கப்படாத முடிச்சுக்கு அருண் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்.
ஒரு பதிலுக்கான நாட்டு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஒரு நாட்டை எடுத்து கொடுத்துட்டார்.
சரி.
இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை. கூடிய விரைவில் அதற்கான பதில் காவல்துறை வழங்கும் என்றும், இந்த குற்றவாளிக்கு பின்னாடி இந்த வெடிகுண்டுகளையும் அருவாளையும் இந்த பணத்தையும் கொடுத்தவர்கள் யார் என்பதற்கு மிக விரைவில் நமக்கு காவல்துறையின் மூலமாக தக்க பதில் கிடைக்கும். வழக்கு விசாரணை சிறப்பான முறையிலும் என்னங்க சிறந்த முறையிலும் வந்து உண்மை குற்றவாளியை கண்டறியும் நோக்கத்தோடு பயணம் செய்கிறது. அந்த உண்மை குற்றவாளியும் அதற்கான காரணமும் இந்த கொலைக்கான நோக்கமும் வந்து சரியான முறையிலே வந்து விவரித்து கூறப்படுமானால் இந்த ஊடக உலகமும் இந்த முதல்வரை நோக்கியும் இந்த தமிழக அரசு நோக்கியும் தமிழக காவல்துறை நோக்கியும் அந்த பொதுமக்கள் எழுப்பிய அத்தனை கேள்விகளுக்கும் இது ஒரு சிறந்த பதிலாக அமையும். எனவே சிறந்த பதிலை கொடுக்கிற வரை இந்த வட சென்னை வந்து தூங்காது.
இப்போ வந்து நான் பொதுப்படை அப்படின்னு சொல்றதே என்னன்னா, இப்போ நெறியாளர் அப்படிங்கிறப்ப நான் ஒரு மக்களோட பிரதிநிதியாக தான் அந்த இடத்துல இருக்கேன். இப்போ உங்களுக்கு காவல்துறையில நிறைய அனுபவங்கள் இருக்கு, நீங்க நிறைய வழக்குகள் பார்த்துருப்பீங்க, இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து தான் வந்திருப்பீங்க. அப்போ மக்கள்கிட்ட இருக்க ஒரு கேள்வியை தான் நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வரேன். என்ன அப்படின்னா, இப்போ திருவேங்கடத்தோட என்கவுண்டராக இருக்கட்டும், துரைசாமி அவரோட என்கவுண்டராக இருக்கட்டும், இந்த என்கவுண்டர் ஏன் பண்ணோம் அப்படிங்கிறப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பதில் இருக்கு. காவல்துறையை தாக்கிட்டு தப்ப முயன்ற போது நாங்கள் வந்து சுட்டுட்டோம், அது வந்து தற்காப்புக்கான ஒரு விஷயம் அப்படின்னு. ஆனால் மக்கள்கிட்ட என்ன ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா, இது பல வருடங்களாக திரைப்படங்கள்லேயே நாங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்குறோம். காவல்துறையை தாக்கிட்டோன்றாங்க, காவல்துறை தாக்குற அளவு வந்து எப்படி காவல்துறை வந்து அவ்வளோ அசால்ட்டாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு கேள்வி என்னன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கும் மடைமாற்றுவதற்குமாக இப்படியாப்பட்ட என்கவுண்டர்கள் நடக்கிறதான்ற ஒரு கேள்வி வந்து மக்கள்கிட்ட இருக்கு சார். இப்போ ஒரு காவல்துறை முன்னாள் காவல்துறை அதிகாரியா நீங்க எப்படி மக்கள்கிட்ட இதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பீங்க சார்?
அதாவது என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து காவல்துறை விரும்பி செய்வதல்ல.
ம்.
அந்த என்கவுண்டர் அப்படிங்கிறது போதே கவுண்டர் அப்படிங்கிறது தான். என் அப்படிங்கிறது வந்து பொதுமக்களால் சேர்க்கப்பட்ட வார்த்தை.
சரி சார்.
கவுண்டர் அப்படின்னா அட்டாக், அதுக்கு கவுண்டர் அட்டாக், திருப்பி தாக்குதல்.
திருப்பி தாக்குதல், ம்.
நீங்கள் என்னை அட்டாக் பண்ணுகிற பொழுது நான் வந்து திருப்பி தாக்குவதற்கு பேர் கவுண்டர்.
கவுண்டர்.
அதை வந்து மக்கள் வந்து என்கவுண்டர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயராக சூட்டி இன்றைக்கி வந்து என்கவுண்டர் என்கின்ற சொல்லே வந்து பேசு பொருளாக்கப்பட்டு அதுதான் அர்த்தம். ஆனால் தமிழை பொறுத்தவரை வந்து தற்காப்புக்காக சுடப்பட்டது. இந்த என்கவுண்டர் எப்படின்னா, A+ ரவுடிகளை கையாளுகிற பொழுது அவங்க வந்து தான் பயன்படுத்திய ஆயுதங்கள், தான் கொலைக்காக பயன்படுத்திய கத்தி, இதில் வந்து 27 இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு ஒரு முக்கியமான சட்டம் இருக்குது. இதை விசாரிக்கிறோம். அப்போ வந்து வெறும் கையோடு தான் சரண்டர் ஆவாங்க.
ம்.
வெறும் கையோட, சார் நாங்கள் தாங்க கொலை செஞ்சோம். அப்போது எல்லா பொதுமக்களும் கேட்ட கேள்வி, பொய் குற்றவாளி, போலி குற்றவாளி, சரண்டர் செய்யப்பட்ட குற்றவாளி, இத்தனை கேள்வியும் வந்து அத்தனை தலைவர்களும் கேட்டுட்டாங்க இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் காவல்துறை பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் மிக்கவர்களாக மாறிடுறாங்க. இயல்பாக இருக்கிற காவல்துறை மிகப்பெரிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய சமூக கேள்விகளுக்கும் சட்டத்தில் இருக்கிற கேள்விகள். சட்டத்தில் இருக்கிற கேள்வி என்னென்னா, யோ இவன் வந்து சரண்டர் ஆகிட்டான், நீதிமன்றத்தில் கேட்பார், அவன் வந்து சரண்டர் ஆகிட்டா நீ கொண்டு வந்து அவனை கொண்டு வந்து ஏன் அவன் தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு அறிவியல் ரீதியான சாட்சியங்கள் எங்கன்னு கேட்பாங்க. அந்த அறிவியல் சாட்சிகளை தேடுறதுக்கு நான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு நான் தான் தலையில் வெட்டினேன், நான் வெட்டின அருவானை இவர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன், அவர் தான் என்கிட்ட கொடுத்தாரு, வாங்கினவன் வெட்டின சந்தர்ப்பத்துக்கு பிறகு இந்த இடத்துல மறைச்சி வச்சுருக்கேன், நான் வெடிகுண்டை இவர்கிட்ட வாங்கினேன், இந்த அவர் மேலே போட்டேன், போட முடியாத குண்டுகளை இந்த இடத்துல மறைச்சி வச்சுருக்கேன். அப்போ இவர் armstrong இந்த வெட்டின அருவாளில் ஆம்ஸ்ட்ராங்குடைய ரத்தம் பதிந்திருக்குதா, இவருடைய கைரேகை அது சார்பு கைரேகை அந்த இதில் போய் அப்போ அந்த வெப்பன்ஸை வந்து அந்த குற்றத்துக்கு பயன்படுத்தின வாகனங்கள், வெப்பன்ஸு, ரத்தம், சட்டை. இவர் வெட்டும்போது அவர் போட்டு வந்த ஜொமாட்டோ ஷர்ட்டு அதில் வந்து ரத்தம் தெரிச்சிருந்துச்சுன்னா அந்த சட்டையை கழட்டி போட்டுட்டு வேறு சட்டையோடு குளிச்சுட்டு தான் வந்து சரண்டர் ஆகிறானுங்க, அல்லது அரெஸ்ட் ஆகிருக்கானுங்க. அப்போ அந்த சட்டையில் அந்த ரத்தம் இருக்கும். அந்த ரத்தம் தோய்ந்த சட்டைகளை எங்கே வீசி எறிந்தீர்கள்? இருட்டில் கொண்டு போய் முள்ளுக்குள்ளேயும் புதற்குள்ளே போட்டேன், இல்லை ஒரு குடோனுக்குள்ளே தூக்கி போட்டேன், போயிட்டுருக்கிற ரயிலே வந்து தூக்கி போட்டேன், கிணத்துக்குள்ளே அருவாளை போட்டேன். அதுபோல தான் இப்போ armstrong வீட்டில் வீசி எறிந்த குண்டு எத்தனை திரும்பி கொண்டு போய் சேர்த்தது. இப்போ வெடிகுண்டுகளோடும் பட்டாக்கத்திகளோடும் அதிலும் வந்து தொடர்புடைய விஷயங்களை விசாரிப்பதற்காக சரவணன் தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து போகிறார்.
ம்.
அங்கே ஒரு முத்தையா, இங்கே ஒரு சரவணன். என்னங்க அந்த சரவணன் அப்படி போகிற பொழுது பகலில் கூட்டிகிட்டு போனால் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டின கொலையாளிகளை வந்து விசாரிக்கிறதுக்காக இந்த தெருவுக்கு கூட்டி வந்திருக்காங்க. அங்கே வந்து 1000 பேர் கல் எடுத்து அறிந்து கொன்று விடுவார்கள், அல்லது போலீஸால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதனால் வந்து பகல் இரவு போகாமல் கூட்டம் இல்லாத நேரத்தில் ரகசியமாய் போய் சென்று அந்த ஆயுதங்களையும் கைப்பற்றி ஆக வேண்டும். இவ்வளவு சிரமம் படைத்த ஒரு வேலை தான் வந்து காவல்துறையுடைய வேலை. அப்போது வந்து இந்த இடத்துல தான் வந்து நாட்டு வெடிகுண்டு இருக்குது, துப்பாக்கி வந்து அந்த நாட்டு துப்பாக்கி கூட இங்கே தான் இருக்குதுன்னு அதை போய் இவர் ஹேண்டில் பண்ணால் உடஞ்சி ஏய் நான் சொல்லிட்டேன், மரியாதையை எடுத்து அதை வந்து பாதுகாப்பான முறையில் எங்கள்கிட்ட ஆஜர்படுத்து அப்படின்னு சொல்லும்போது அவன் எடுத்து வந்து சரவணன் மேலே போட்டுட்டா சரவணன் அந்த இடத்துல வந்து இறந்து போகக்கூடும். எனவே அவரை வந்து துப்பாக்கியை எடுத்த உடனே காவல்துறையை சுடுவதற்கோ அல்லது வெடிகுண்டை எடுத்த உடனே காவல்துறை மேலே போடு, வேறு வழி இல்லாமல் காவல்துறை வந்து அவரை வந்து சுட்டு பிடிப்பதற்கு முயற்சி செய்கிற பொழுது 2 இடத்துல கொண்டு போய்ந்து அவர் இறந்து போயிருக்கிறார். இதெல்லாம் காவல்துறையில் ஹார்ட் கோல்டு கிரிமினல்ஸை வந்து கையாளுகிற பொழுது ரெக்கவரி ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த ரெக்கவரி ப்ராப்பர்ட்டி இந்த 8 பேருக்குமே வந்து இப்போ ஒருத்தன் தான் என்கவுண்டரு, இவன் என்கவுண்டர் ஆனோடனே மீதி பேர்லாம் வந்து அவன் கத்தி எங்கே இருந்துச்சு, யார் யார் பணம் கொடுத்தாங்கிறத சொல்லிடுவான்.
ம்.
அப்போ இந்த 8 பேரையுமே கன்விக்ஷன் கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, 8 பேரையும் ப்ரூவ் பண்ணி ஆகணும். Not only in front of the court, இந்த பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் இந்திய நாட்டில் போய் கொண்டிருக்கிற ஊர்வலங்களும் எதிர்காலத்தில் நடத்தலான்னு திட்டப்பட்ட ஊர்வலம் அத்தனைக்கும் முடிவு சொல்லணும்னா இந்த வழக்கை திறம்பட நடத்தியாக வேண்டிய ஒரு மாபெரும் பொறுப்பு காவல்துறையின் தலைமையில் இருக்குது.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏற்பட்டது தான் இந்த என்கவுண்டர்.
என்கவுண்டர். இப்போது நம்ம பேசணும், இந்த armstrong கொலையில் இவங்கவங்க இருக்காங்க. திமுகவை சேர்ந்த குமரேசன் மகன் சதீஷ், அதுக்கப்புறமா அவங்களோட மனைவி ரகசிய மனைவி அஞ்சலை, அதுக்கப்புறமா அதிமுகவில் இருக்கக்கூடிய malarkodi அப்படின்னு சொல்லி இவ்வளோ பேரை நம்ம பார்த்தோம். புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ்னு சொல்லிட்டு armstrong அவர்களோட நேரடி எதிரியாக நம்ம கருதுகிற எல்லாருமே சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் இவர்களோட ஒரு ஒரு இதுக்கு ஒரு கோபத்துக்கு தென் மாவட்டங்கள்லேருந்து எதுக்கு வந்து கூட்டி கொலை பண்ணணும் அப்படின்னு, ஒருவேளை வெட்டினவங்கலாம் வந்து தென் மாவட்டம் தானே, அவங்களோட அந்த வெட்டிய பாணிகளும் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆயுதங்களுமே தென் மாவட்டங்கள்லேருந்து வந்தது தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குல்ல சார்?
இல்லை, இதான் இப்போ தான் வந்து இந்த ஃபினான்ஸ் பண்ணினது யார், இதுக்கெல்லாம் ஓகே கொடுக்கறது யார்?
ம்.
அப்போ இந்த மாதிரியான இந்த சீனுக்கு அந்த சீனுக்கு போனவனெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்களே, இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த தோட்ட வீடுகளில் வந்து கூட்டம் போடுகிறார்களே, அங்கே திட்டம் போடுகிறார்களா, இந்த திட்டம் எங்கே தயாரிக்கப்பட்டதுன்னு ஃபஸ்ட்டு எபிசோடை இதில் வந்து வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டால் இவர்களெல்லாம் எப்படியெல்லாம் திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதற்கும் கூட இது ஒரு பதிலாக அமையும். எனவே இவர்களெல்லாம் வந்து கஞ்சாவோட தொடர்பு. இப்போ நீங்கள் அஞ்சலை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த எபிசோடு தான் பேசி ஆகணும்.
Okay sir.
அஞ்சலை வந்து ஆற்காடு சுரேஷுடைய மனைவி அப்படிங்கிறது ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழித்திருக்க வேண்டிய நோக்கம். ஏனென்றால் அவர் வந்து ரகசியமாக தாலி கட்டி கொண்ட மனைவி ஆகிறார். எல்லாருமே காதல் என்று நினைத்து இருந்தாலும் அவர்களுக்குள் கணவன் மனைவி உறவு இருந்திருக்கிறது என்பது இப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. அந்த அஞ்சலை வந்து தன்னுடைய கொழுந்தனார்கிட்ட தொடர்பில் இருந்திருக்கார். கொழுந்தனார் யார்? புன்னைப்பாலு.
புன்னை பாலு.
கொழுந்தனார் கிட்ட தொடர்பு இருந்திருக்குது. ரைட்டு. அஞ்சலையுடைய கஞ்சா எபிசோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அஞ்சலை ஒரு கஞ்சா வியாபாரி.
அது அடுத்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ப்ரோக்ராம்.
அது அடுத்தது அது கஞ்சா வியாபாரி அப்படி அங்கே துரை என்பவர் வந்து கஞ்சாவை வந்து சென்னைக்கு சப்ளை பண்ணுறவர். அப்போ கஞ்சாவை சப்ளை பண்ணும்போதும் ஒரே சிறையில் அடைக்கப்படுகிற பொழுது அவங்களுக்கு வந்து இந்த டெக்னாலஜிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்களே, எந்த முறையில் ஒரு மனிதனை கொலை செய்யினா வந்து தப்பாமல் கொலை செய்ய முடியும், யார் யாரை வைத்து கொலை செய்தால் வந்து சிறப்பான முறையில் அல்லது யார் யாரை வைத்து கொலை செய்தால் சரியான முறையில் கொலை செய்ய முடியும், தப்ப விடாமல் கொலை செய்ய முடியும், கச்சிதமாக கொலை செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டம் வந்து எந்த இடங்களில் வந்து சிறைச்சாலைக்குள்ளே திட்டப்படுகிறதா அல்லது வெளியிலிருந்து டீம் அனுப்பும் பொழுது இந்த திட்டத்துக்கு வந்து பக்கா பிளான் கொடுக்குறவங்க யார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் காவல்துறை கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும், சொல்லும். ஏன்னா இந்த 10 டீமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களில் திட்டமும் செயல்பாடும் யார் என்பதை நெருங்கிவிட்டார்கள். எனவே காவல்துறைக்கு வாழ்த்துக்களை கூட தெரிவிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அவர்கள் வந்து உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும், உண்மையை உறக்க சொல்லட்டும், எல்லோருடைய கேள்விக்கு அது பதிலாக அமையட்டும். இந்த நல்ல சந்தர்ப்பத்திற்கு வாய்ப்பு அளித்தமைக்காக மிஸ்டர் டொமினிக் அவர்களுக்கும் நன்றி.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்கிற மாதிரி காவல்துறை மட்டுமல்லாது காலமும் இதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.